இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த மூன்று விழாவிற்கும் விருது கொடுக்கப்படும் இப்போ எனக்கு எனக்கு வந்து ஜென்ரலாக எனக்கும் இல்லை அன்றைய மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே சின்ன வயசுலேருந்து வந்து நடிகர்களோட படம் தான் பெரும்பாலும் பிடிக்கும் ரஜினி சார் படம் கமல் சார் விஜயநாத் சார் இருக்கிறோம் இப்படி பார்த்து தான் வந்து சின்ன வயசு ஒரு கட்டத்தில் நமக்கு ஏதோ கொஞ்சம் அறிவின் முதிர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம நம்பும் பொழுது இயக்குனர்களோட படத்தை பாக்குறதுக்கு மெதுவா தொடரும் நாலாம் பிடிக்கும் அப்புறம் ஒரு வந்து இயக்குநர்களுடைய படங்கள் தான் அதுலயும் பர்டிகுலரா எந்த மாதிரியான இயக்குநர்கள் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லை எந்த மாதிரியான இயக்குநர்கள் இந்த சமூகத்துக்கு தேவை அப்படிங்கிறது ரொம்ப மெல்ல மெல்ல நமக்கு புரியாமல் நான் சமீபமா பார்த்து பயங்கரமா வியந்த படம் வந்து லப்பந்து எல்லாரும் இயக்குனர்களோட படம் தான் பிடிக்கும் அது லப்பர் பந்து இயக்குநர் வந்து ரொம்ப அவ்வளவு பிடிச்சத சொல்லுவோம் ஏன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி சின்ன வயசுல விஜயகாந்த் ஃபேனுங்கிற பல சொல்லியிருக்காரு ஒரு விஜயகாந்த் ஃபேனா இருந்து இந்த சமூகத்தின் தேவைக்காக எடுக்கப்பட்ட ஒரு படத்துல அந்த விஜயகாந்த கமர்ஷியலா எப்படி பொருத்தணுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் அதை பிரமாதமாக எழுதி மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொடுத்து அத எல்லா விதத்துலயும் சமூகத்தின் தேவைக்காகவும் அதே மாதிரியே பணிகள் ரீதியாக பெரிய வெற்றி அடைய வச்சு இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துல இருக்காரு இருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு டேஃபன்ஸ் ஏன்னா தொடர்ந்து அவர்களது இயக்குநர்கிட்ட வந்து நிச்சயம் நல்ல படிப்புகள் தான் வரும் அப்படிங்கிறதுல நமக்கு துளி கூட மாட்டேங்கிற பேசுற இடங்கள்ல சில இன்டர்வியூஸ்க்கு அவர்கிட்ட கேட்கும்போது கூட அவங்க பாதிக்கப்பட்டவங்க நான் பார்த்தவன் அந்த அளவுக்கு தான் நான் பேச முடியும் அப்படின்னு சொன்னாரு அதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு புதுக்கோட்டை மாவட்டம் தான் தொடர்ந்து வந்து இந்த சமூகத்துக்கான தேவை என்ன எதை நம்ம சொல்லணும் யார் பக்கம் மடிக்கணும் அப்படிங்கறது சார் வலைத்தளங்கள்ல தொடர்ந்து எழுதிட்டேன் அவர் முக்கியம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தால் ஆட்சிக்கு முன்னாடியா இருந்தால் தொடர்ந்து அந்த தன்னுடைய கடமையை பயங்கரமான எதிர்ப்புகள் ஆனா அதை பத்தி எல்லாம் இப்படியே போடாம நான் இப்படிதான் இததான் எடுப்பேன் இங்கதான் இருப்பேன் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாக அவருக்கு பெரிய அதே மாதிரி பார்க்கிங் குடும்ப சூழலுக்குள்ள இருக்கிற சிக்கல் அவருக்கு உள்ள வந்து இப்ப வண்டி விடும் பார்க்கிங் இடம் இல்லை கார் விட்டுறது பெரிய எவ்வளவுதான் இருந்துச்சு அப்ப சின்ன ஒரு குடும்பமா வாழக்கூடிய சில இடங்கள் இப்படி எவ்வளவு பெரிய சிக்கல் வந்து போனது உளவியரா என்ன மாதிரி சிக்கல் எதிர்கொள்றோம் அதுல நம்ம வந்து எங்க விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குங்கிறத ரொம்ப அருமையாக பாட்டுக்கள் அவருக்கும் நன்றி விக்னஸ் இயக்கம் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வரக்கூடிய பாட்டை எளிமையான மக்கள் அன்றாடம் எதிர்கொள்ளக்கூடிய அனைவருக்கு பிரச்சனை கொஞ்சம் இதில் தங்கரக்களம் இயக்கத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் என்ன அந்த படத்தில் நானும் நடித்தேன் அவரோட படத்தில் வந்து சின்ன கதாபாத்திரம் நானும் பேர் இருந்தேன் விட்னஸ் இயக்கங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் துப்புரவு தொழிலாளர்களை அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிறையா சிக்கல்களை மக்கள்கிட்ட ரொம்ப நெருக்கமா புரியிற மாதிரி அவங்களோட அவலங்களை துன்பங்களை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப பிரமாதமா எடுக்கிற மாதிரி ஸோ இப்படி முற்போக்கு பேசக்கூடிய சமூக முன்னேற்றத்திற்காக பேசக்கூடிய அத்தனை ஏற்கனவே இந்த மேடையில மட்டும் இல்லை நம்ம எல்லா மேடையிலுமே இவங்க தான் தொடர்ந்து இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை அதுதான் அவங்க எல்லாரோட ஆசையா குறிப்பிட்ட விழாவிற்கு வந்திருக்கும் அவர்களையும் விழாவிற்கு பேச வந்திருக்கும் ரசிகர்கள் மற்றும் திரைத்துறை கலைஞர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் உங்கள் எல்லாத்தையும் வருக வருகிறது விழா சார்பாக வரவேற்க நன்றி வந்து நிறைய பேர் பார்த்த ஸோ இப்போ வந்து இப்போ விழாவிலே போராட்டம் தமிழகத்தில் நடந்தது ஆறு அஞ்சு ஆறு நடந்த ஊதியம் நிரந்தர பணியாளர் மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு மக்கள் கோழர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க இன்னமும் அவங்க போராட்டிட்டு இருக்காங்க ஆனால் இது வந்து இப்போதான் ஒரு ஒரு அட்டென்ஷன் அனுச்சி இந்த இந்த போராட்டம் தான் ஆனால் அவங்க தொடர்ந்து போராடி தான் இருக்காங்க நம்மளுக்கு தெரிய வந்தது ஒரு மீடியா தான் பெருசாக பேச விட்டது இப்போ எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஏன்னா இதோட தொடர்ச்சி என்னன்னா நம்ம சென்னையில் பேசிகிட்டு இருக்கோம் ஆனால் இப்போ பழனி மாதிரியே ஒரு பயங்கர தங்கிய இது சேலம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உங்களுக்கு ஞாபகம் இந்தியா தமிழ்நாட்டில் நடந்த இல்லை சென்னையில் அது வந்து நேஷனல் மீடியாவும் சரி இருக்கிற மீடியாவும் சரி பயங்கரமாக சென்னையில் மனிதநேயம் பயங்கரமாக இருந்துச்சு அது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஏன்னா அந்த மனிதநேயம் ஏன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து ஒப்பந்த இருந்து நிரந்தர பணியாளர் ஆக்குவான்னு சொல்லி பழனி புதுக்கோட்டை சேலம் இங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வந்து அவங்க தான் சென்னையை வந்து உங்களை பாதுகாத்து நம்மளே ஸோ வந்து அவங்க தான் அதுவும் அவங்கள வந்து சும்மா பஸ்ஸில் எதுவும் தான் கூப்பிட்டு வரல அதே வண்டியில நிக்க வச்சு தான் கூப்பிட்டு வந்தாங்க எட்டு மணி நேரம் அவங்க பயணம் அந்த மலையிலேயும் அவங்க வந்து தங்கினர் இங்கே ஒரு சின்ன சின்ன கூடாரம் இந்த மாதிரி தான் தங்க நாங்கள் மண்டபத்தில் ஸோ அவங்க அவங்க இன்னமும் பழனி இந்த மாதிரி பழனியே சேலம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் இன்னமும் நிரந்தர பணியாளர்களுக்காக இன்னமும் போராட்டிட்டு இருக்காங்க நாங்கள் விட்னஸ்க்காக நான் ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கிட்டப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்றைக்கி நான் தெரியாது இதை விட மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு வெளியில் அவங்கள வர விளாட்லாம் தடுத்து அவ்வளோ உள்ளிருக்கு போராட்டம் நடந்துச்சு அது இன்றைக்கு மெட்ரோ நடந்துச்சு ஸோ வந்து அவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க ஃபுல்லாக குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நம்மளுக்காக போரா உழைச்சிட்டு இருக்காங்க அவங்களோட பணிக்காகவும் அவங்க போராட வேண்டிய சூழ்நிலை தான் இன்னமும் இருக்கும் ஸோ வந்து நம்ம என்ன மாதிரி ஒரு சமுதாயத்தில் இன்னமும் வாழ்ந்து கொண்டுகிட்டு இருக்கோம் அது அது இன்னமும் கேள்வி முடியாத நன்றி மேம் இயக்குனர் திரு மணிகண்டன் சார்பாகவும் கடைசி விவசாய சார்பாகவும் இந்த விருது வாங்கிக்கிறது ரொம்ப பெருமையா ரொம்ப சந்தோஷமா இருக்கு கடைசி விவசாயி எனக்கு ரொம்ப பர்சனலி என்னத்துக்கு சினிமாங்க வந்திருக்கேன் அப்படின்னு காட்டின பாடம் எனக்கு ஒரு இனிஷியல் மாதிரி கடைசி விவசாயி ஸோ எதையோ தேடி அழுத்திட்டு இருந்தேன் எனக்கு ஆக்சுவலி ஒரு சரியான டைரக்ஷன் கொடுத்தது கடைசி விவசாயி தான் ஸோ அதை தொடர்ந்து கண்டிப்பா என்ன சொல்ல வந்திருக்கேன் எதுக்காக இங்கே இருக்கேன்றது திருப்பி திருப்பி ஒரு நினைவுகளாகவும் இந்த இந்த மாதிரி விருதுகளோ அங்கீகாரங்களோ கிடைக்க கிடைக்க அக்னாலஜிங்காக இருக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நன்றி இந்த நிகழ்ச்சியை தோற்றுக் கொண்டிருக்கிற காமரேஸ் அவர்கள் இளத்தில் தொப்பி போட்டு அழகாக

ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்க எத்தனை மேடையில போய் விருது வாங்கினாலும் மக்கள் கையில இருந்து கொடுக்குற இந்த விருது எங்களுக்கு வந்து மிக சிறப்பு எப்போதுமே மக்களுக்காக மக்கள் போராட்டத்துல களத்துல நிற்கிற நீங்க கொடுக்குற விருது தான் எங்களுக்கு பெரிய விருது உங்க புறா நல்ல புறா மக்களுக்கான புறம் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கும்போது அது பெரிய விருதாகவும் அங்கீகாரமாகவும் எப்போதும் இங்க இருக்கிற எல்லா திரைகளும் நாங்கள் வைப்போம் எங்க வர முடியாம போயிருப்போம் ஒரு படத்தை வந்து இருந்துச்சு